بسم الله الرحمن الرحيم. والعاديات ضبحا، فالموريات قدحا، فالمغيرات صبحا، فأثرن به نقعا، فوسطن به جمعا. إن الإنسان لربه لكنود، وإنه على ذلك لشهيد، وإنه لحب الخير لشديد. أفلا يعلم إذا بعثر ما في القبور وحصل ما في الصدور. إن ربهم بهم يومئذ لخبير.
அஸ்ஸலாமு அலைக்கும். கண்ணியத்திற்குரிய சகோதர சகோதரிகளே, இலங்கையிலே கடந்த 3 தினங்களாக பொதுபல சேனா என்கின்ற இன வெறியர்களால் முஸ்லிம்கள் படுகொலை செய்யப்பட்டு வருவதையும், அங்கே முஸ்லிம்களுடைய இறை இல்லங்கள், பள்ளிவாசல்கள் தீக்கரையாக்கப்பட்டு கோடிக்கணக்கான முஸ்லிம் உடைமைகள் சூறையாடப்பட்டிருப்பதையும் தடுக்க தவறிய சிங்கள ராஜபக்சே அரசை கண்டித்தும், அந்த இன வெறியர்களான பொதுபல சேனாவை தண்டிக்க கோரியும் தடை செய்ய கோரியும், இஸ்லாமிய சமுதாயத்திற்கான இலங்கையின் பாதுகாப்பை உறுதி செய்ய கோரியும், பாதிக்கப்பட்ட இஸ்லாமிய சமுதாயத்திற்கு உரிய இழப்பீடுகள் வழங்க கோரியும் தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் இப்பொழுது இலங்கை தூதரக முற்றுகை போராட்டத்திலே ஒன்று குழும்பி இருக்கிறது. இந்த போராட்டத்தினுடைய கோஷங்கள் ஆரம்பமாகிறது. அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர்.
போராட்டம் இது போராட்டம். சிங்கள அரசை கண்டித்து, சிங்கள அரசை கண்டித்து இலங்கை தூதரக முற்றுகையிடும், இலங்கை தூதரக முற்றுகையிடும் முஸ்லிம்களின் போராட்டம், முஸ்லிம்களின் போராட்டம். இலங்கை அரசு ராஜபட்ச அரசு, இலங்கை அரசு ராஜபட்ச அரசு, தடை செய், தடை செய், தடை செய், தடை செய். பொதுபல சேனாவை தடை செய், பொதுபல சேனாவை தடை செய். கண்டிக்கிறோம், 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 கண்டிக்கிறோம். முஸ்லிம்களை கொன்று குவிக்கும், முஸ்லிம்களை கொன்று குவிக்கும் பொதுபல சேனாவை கண்டிக்கிறோம், பொதுபல சேனாவை கண்டிக்கிறோம். இலங்கை அரசு, ராஜபட்ச அரசு, இலங்கை அரசு, ராஜபட்ச அரசு, கைது செய், கைது செய், கைது செய், கைது செய். பொதுபல சேனா குண்டர்களை, பொதுபல சேனா குண்டர்களை கைது செய், கைது செய், கைது செய், கைது செய். தடுத்து நிறுத்து, தடுத்து நிறுத்து, தடுத்து நிறுத்து, தடுத்து நிறுத்து. முஸ்லிம்கள் மீது நடத்தப்படும், முஸ்லிம்கள் மீது நடத்தப்படும் தாக்குதலை தடுத்து நிறுத்து, தாக்குதலை தடுத்து நிறுத்து. உறுதிப்படுத்து, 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 உறுதிப்படுத்து. முஸ்லிம்களின் பாதுகாப்பை, முஸ்லிம்களின் பாதுகாப்பை உறுதிப்படுத்து, உறுதிப்படுத்து. மனித ரத்தம் குடிக்க துடிக்கும், மனித ரத்தம் குடிக்க துடிக்கும் காட்டு மிராண்டி கூட்டங்களே, காட்டு மிராண்டி கூட்டங்களே, தீரலையா, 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 தாகம் இன்னும் தீரலையா, தாகம் இன்னும் தீரலையா, போதலையா, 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 குடித்த ரத்தம் போதலையா, குடித்த ரத்தம் போதலையா, எரித்தாயே, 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 எரித்தாயே. முஸ்லிம்களின் இல்லங்களை, முஸ்லிம்களின் இல்லங்களை எரித்தாயே, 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 உடைத்தாயே, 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 உடைத்தாயே. பள்ளி வாசல்களை உடைத்தாயே, பள்ளி வாசல்களை உடைத்தாயே, சிதைத்தாயே, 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 சிதைத்தாயே. இலங்கையில் ஒற்றுமையை, இலங்கையில் ஒற்றுமையை சிதைத்தாயே, சிதைத்தாயே. கொலைகாரா, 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 பொதுபல சேனா கொலைகாரா, பொதுபல சேனா கொலைகாரா. பலி ஆடா, பலி ஆடா, பலி ஆடா, பலி ஆடா. முஸ்லிம்கள் என்ன பலியாடா, முஸ்லிம்கள் என்ன பலியாடா. எலி என்றாய் நினைக்கிறாய், எலி என்றாய் நினைக்கிறாய், புலி வாலை பிடிக்கிறாய்.